ஓம் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராமஸ்தனுடைய திருப்பாதங்களை பணிந்து எதிர்வரும் இந்த ஆடி மாதத்திலே வருகின்ற, அதாவது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை மற்றும் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி முறையே வியாழக்கிழமை சதுர்த்தியும் வெள்ளிக்கிழமை பஞ்சமியும் அற்புதமான ஒரு நல்ல நாள். இந்த நாகப்பஞ்சமி நாக சதுர்த்தி விரதம் கொண்டாடுவதும் வழிபாடும் அளவற்ற நல் பலன்களை தரும். எப்படிப்பட்ட பித்ருசாபத்தை நோக்குகின்ற ஒரு விதத்திலும் இந்த நாக சதுர்த்தி நாகப்பஞ்சமி நமக்கு இருக்கின்றது. இப்போ நாகதோஷம் சர்பதோஷம் என்றாம் ஜாதகங்களிலே வருகின்றது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி வராமல் இருப்பதற்கும் திருமண தடை, காரிய தடை, அதாவது ராகு மகாதசை, கேது மகாதசை இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? எல்லோரும் தயவு செய்து நன்றாக உன்னிப்பாக கவனித்தால் உங்களுக்கே தெரியும் நீங்கள் செய்த பூஜை. ஆக வழிபடும் முறையானது மிக மிக எளிமை. பல ஊர்களிலும் வழிபடலாம். பொதுவாக நாகருடைய பெயர்களை கொண்ட நாகராஜன், நாகலட்சுமி, நாகநாதன், நாகேஸ்வரன் இப்படி நாகருடைய பெயர் கொண்டவர்களுக்கும் சிறப்பு. இவர்கள் கண்டிப்பாக செய்வது நல்லது. தவறாமல் இந்த நாட்களிலே இந்த பூஜையை செய்து பலன் பெற வேண்டும். நாகப்பெயர் உடைய ஏழைகளுக்கு, அதே போல் மேற்சொன்ன நாகத்தினுடைய பெயர்களை உடைய ஏழைகளுக்கு தேவையான உணவு, உடை மற்றும் பல உங்களுடைய முடிந்த தான தர்மங்கள் செய்ய வேண்டும். நாகதோஷத்தால் பல கோடி குடும்பத்திலே சர்ப சாபம், சர்பதோஷம் ஏதோ ஒரு காரணத்தினால நாகப்புத்தை உடைத்தது, முட்டையை உடைத்தது, தெரிந்தோ தெரியாமலோ நாகருடைய பெயர்களை உபயோகித்து நாகதாளி நாகக்கடிகளுக்கு நாம் விஷக்கடிகளுக்கு மருந்து கொடுத்து அவர்களை காப்பாற்றியது. நாகம் தீண்டுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அவ்வளவு எளிமையாக யாரையும் நாகமானது பாம்பானது கடிக்காது. அது விதி இருந்தால் அவருடைய குரு அவருடைய லோகத்தில் உத்தரவு பெற்ற பின்பு தான் சீண்டும். நாகம் கடிக்கணும்னு ஆரம்பிச்சாச்சுன்னா மனித தொகையை விட நாகத்தினுடைய எண்ணிக்கை மிக மிக அதிகம். நாகம் இருப்பதனால தான் நமக்கு பதஞ்சலி யோக சூத்திர முறை ஒன்று இருக்குது என்பதை இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலே அடியிலே மூலாதாரத்திலே படுத்து உறங்கிக் கொண்டிருப்பது இந்த யோக தத்துவ முறை. கவலைப்படாதீர்கள். இப்படி தானங்கள் கொடுக்கும் பொழுது திருமண தடங்கல்கள் நீங்கள் வகை பெறுவீர்கள். இப்படி நாகப்புற்று உள்ள ஆலயங்கள், ஊர்கள், உதாரணமாக நாகர்கோவில், மருதமலை, பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி, திருச்சி நாகநாத சுவாமி கோவில், திருவாடனை அருகில் அதுக்கு பக்கத்தில் உள்ள பாகம்பிரியாள் கோவில், திரு நாகேஸ்வரம் பேரையூர், நாகர் பெயரில் உள்ள நாகை, இப்படி நிறைய இருக்கிறது. அறவூர், இப்படி எத்தனையோ அரச மரத்தடியெல்லாம் நாகர் இருக்கின்றது. இவையெல்லாம் நமக்கு அருள் தரும் இடம். உதாரணமாக சசபிந்து மகரிஷி, அதாவது மலைக்கோட்டையில் அந்த நாகநாதருடைய ஆலயத்திலே சசபிந்து மகரிஷியுடைய உருவம், அவர் ஜீவசமாதி. தினமும் அந்த மலைக்கோட்டை மலையை கிரிவலம் வருகின்ற, நாக ரூபத்திலே கிரிவலம் வருகின்ற ஒரு இறை தத்துவம் இருக்கின்றது. அதை சில அடியார்கள் பார்த்தும் இருப்பார்கள். இப்படி நாகம் என்பது நமக்கு நல்லதை செய்வதற்குத்தான் அவர் ஒரு நிழல் கிரகமாக இருப்பார். நாகம் இல்லை என்றால் பல கொடிய வியாதிகள் வரும். நமக்கு வரவேண்டிய எத்தனையோ தோஷங்களை, கெடுதல்களை நாகம் தனது சுவாசத்தால் இழுத்து செல்லும். அதனால் நாகத்தை அடிப்பது, துன்புறுத்துவது, அதை வைத்து மகுடி ஊதி விளையாட செய்வது, பொட்டியில் அடைத்து வைப்பது, கூண்டில் அடைத்து வைப்பது, அப்படி ஸ்னேக் பார்க், இதையெல்லாம் பார்த்தால் கூட கொடுமையான நாகதோஷம். வாய் பேசாமல் ஊமையாக குழந்தைகள் பிறப்பதற்கும் பிறந்ததற்கும் இதில் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இப்படி ஒவ்வொரு இடத்திலும், உதாரணமாக கர்நாடகாவில் சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இங்கெல்லாம் உள்ள புற்றுக்களை வழிபடுவது மிக மிக நல்ல பலன்களை தரும். நாகக்கன்னிகள், நாக தேவதைகள் தரிசனத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். நாகத்தீர்த்தம், சர்ப்ப தீர்த்தம் உள்ள நெடுங்குடி ஆலயங்கள், குற்றாலம் நீரருவி, மருதமலை சுனையில் உள்ள தீர்த்தம், பிரகதீஸ்வரர் கோவில், நாகதேவதை பீடங்கள், இங்கெல்லாம் நாகதேவதைகளின் நடமாட்டம் அதிகமாக காணும். நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு அம்பாளுடைய அலங்காரத்திலே நாகாபரணம், சிவனுக்கும் நாகாபரணம், இதெல்லாம் இருக்கு. அதாவது நாச்சியார் கோயில் கல்கருடனுடைய சரீரத்திலே 16 விதமான நாகதேவதைகள் நடமாடிக்கொண்டிருக்கிறது. இப்படி அன்று ஸ்ரீ அஸ்தீக சித்தருக்கு அதிகமாக அர்க்கியம் விட வேண்டும். நாக ஜபம், தியானம் மிக மிக சிறப்பு தரும். புத்துக்கு பால் வார்ப்பது எப்படி என்று பார்த்தால், புற்று அருகில் கிண்ணத்தில் தூய தேங்காய் ஓட்டில், அதாவது கிண்ணத்தாலான தேங்காய் ஓடு, கொட்டாங்கச்சிம்பாங்க, சரடுன்னு சொல்லுவாங்க, அந்த தேங்காய் ஓட்டிலே சுத்தமான பசும்பால் ஊற்றி வைப்பது முக்கியமாக. அதிலும் நீங்கள் கவனமாக புற்றை எதுவும் சிதைக்காமல் உடைக்காமல் தேங்காய் நாரை வைத்துக்கொண்டு ஜாக்கிரதையாக சுத்தம் செய்து புற்றை சுற்றி மஞ்சள் தெளித்து கோலம், பச்சரிசி மாவு கோலம் போட முயலலாம். அகலில் பசுனை தீபம் தான் ஏற்ற வேண்டும்.
ரெண்டாவது, நாக வடிவங்கள் உள்ள தூண்கள். இந்த கோயில்களே எத்தனையோ கோயிலில் நாக வடிவத்திலே தூண்கள் இருக்கின்றது. அதை தக்க உரிய அனுமதி பெற்று சுத்தம் செய்து தூய மஞ்சள் பூசி கோலம் போட்டு பசுனை தீபம் ஏற்றுது. ஒவ்வொரு சதுர்த்தியிலும் நாகதேவதைகள் திருச்சி மலைக்கோட்டையை இன்றும் அன்றும் என்றென்றும் கிரிவலம் வருகின்றன. இப்படி சசபிந்து மகரிஷி சாரமாமுனிவர் வழிபாடும் அர்க்கியம் செய்வதும், திருச்சி நாகநாத சுவாமி கோயில் தூண்களில் சசபிந்து மகரிஷி தரிசனம் செய்வதும், இப்படி இந்த நாட்களிலே இவருக்கு எண்ணெய் காப்பிட்டு அபிஷேகம் செய்து மஞ்சள் தடவிய பருத்தி பஞ்சு மாலை சாத்துதல், பால் பாயசம் படைத்து தானம் கொடுப்பதும் நாக சதுர்த்தி நாக பஞ்சமியின் முழு பலனையும் பெறலாம். இன்னும் சொல்லப்போனால் கோடான கோடி சொல்ல முடியும். இப்படி நாகலோகத்திலிருந்து நாகரே அவருடைய அஸ்திய சித்தருடன் சேர்ந்து வழிபடும் இந்த நாக சதுர்த்தி நாக பஞ்சமி. இப்படி வருகின்ற அற்புதமான நல்ல நாளை கொண்டாடுங்கள். வரலட்சுமி விரதத்தையும் முன்பு சொல்லியுள்ளது போல் அதற்காகவும் தயாராக வேண்டும். வரலட்சுமி விரதம் என்பது மிக மிக சக்தி வாய்ந்த விரதம். அது இன்னாருக்கு என்பது கிடையாது. ஒரு விரதம் என்று மேல் உலகத்தில் சொல்லிவிட்டால் அது அத்தனை பேருக்கும் பொருந்தும். இன்ன வர்க்கத்தார் இன்ன குலத்தார் என்பது நாமே பிரித்து கொண்டது. இப்படியெல்லாம் இல்லாமல் சமுதாய ஒற்றுமைக்கு எதிர்வரும் காலம் எப்படி இருக்க போகிறது? ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறோம், செய்தித்தாள் ஏதோ தொலைக்காட்சியெல்லாம் பார்க்குறோம். நடந்த நிகழ்ச்சிகளை மட்டும்தான் அவர்களால் காட்ட முடியும். ஆனால் சித்தர்கள் எதிர்வரும் பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் ஏன் தினமும் நடக்கின்றதை முன்கூட்டியே நமக்கு சொல்லிக்கொண்டு தான் வருகிறார்கள். நம்மளுடைய அடியாருக்கு தான் தெரியும். இப்படி ஒரு இடத்திலே தண்ணி இல்லாத ஒரு பஞ்சம் போல தெரியும், ஒரு இடத்துல தண்ணியினால் பஞ்சம் வரும். பஞ்சம் என்பது பொதுவானது. அதிகமான தண்ணீர் வந்து பிரளயம் வந்து வெள்ளம் வந்தால் அங்கே உள்ள பல கோடி பொருட்கள், பயிர்கள், தானியங்கள் சேதமாகும். அப்பொழுதும் பஞ்சம். ஒரு விதை முளைக்காமல் பயிரிடாமல் காய்ஞ்சி போய் இருந்தாலும் பஞ்சம் வரும். பஞ்சம் என்பது பொதுவான ஒன்று. எது பேரிடராக வருகின்ற ஒரு இடர்களை எல்லாம் களைகின்ற நாக சதுர்த்தி நாக பஞ்சமியை கொண்டாடி குடும்பத்தில் நல்வரங்களை நாகர் கொடுக்கின்ற வரம் சொல்லுவாங்களே, பரமசிவன் கழுத்து பாம்பியான்னு. இப்படி நாக பாஷை என்கின்ற ஒரு பாஷை இருக்கின்றது. அதை கற்றுக்கொள்வதும் நாகத்தை போல் நெளிந்து விளையாடுகின்ற அற்புதமான மகான்களெல்லாம் உலகத்தில் இருக்கின்றார்கள். இன்னும் கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் ஆலயத்திலே விடியற்காலையிலே சூட்சுமமாக 16 அடிக்கு மேல் 60 அடி வரைக்கும் சொல்லியிருக்கார். தினம் அந்த கபாலீஸ்வரரை நாகதேவதை நாகரூபத்திலே குளம் வரையும் வந்து படியில் ஏறும்போது மனிதனாக மாறி வழிபடுகின்றார். இப்படி நாகர்களை பற்றி சொன்னால் ஒரு ஆராய்ச்சி தியானம் வருமே தவிர அதில் வெற்றியும் கிடைக்காது, காலம் விரயம். பெரியவர்கள் சொன்னால் பல கோடி ரகசியம் இருக்கும். இப்படி நாகத்தினால் ஏற்படுகின்றது தான் கிரகணம். இந்த கிரகணமெல்லாம் ரொம்ப நல்லது. இப்படி கிரகணத்தில் அன்று சாப்பிட்டதனால் வந்த ஒரு வினைதான் புது புது வியாதிகள் வந்தது. நான் கிரகணத்துக்கு நம்பிக்கை கிடையாது, அன்றைக்கி தான் ஹோட்டலில் போய் சாப்பிடுவேன், அன்றைக்கி தான் ஸ்பெஷலாக சாப்பிடுவேன் என்று சொல்லுகிறார்கள். அதனுடைய விளைவுகளும் இப்படி இருக்கும். இப்படி நாகப்பஞ்சமி நாக சதுர்த்தி இருந்தால் கர்ப்பம் தரிக்காத எத்தனையோ பரிகாரம் செய்து இல்லை அதை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்களுக்கெல்லாம் நல்ல கர்ப்பதோஷங்கள் நீங்கி நல்ல விதமாக, அதாவது தெய்வீக குழந்தைகள் உருவாகி அவர்களுக்கு நல்ல தெய்வீக குழந்தை பிறக்கும். இப்படி நாகத்தம்மன், இப்படி எத்தனையோ அம்மன் கோயில்களில் வழிபடுவது. வேப்ப மரத்துடன் உள்ள புற்றுக்கு அதீதமான நாகலோக சக்திகள் உண்டு. எல்லாரும் அரச மரம் பாங்க எல்லாம் உண்டு. வேப்ப மரம் இருந்தால் அதனுடைய சக்தி வேறு, மாமரம் இருந்தால் வெவ்வேறு. ஒவ்வொரு புற்றுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் உண்டு. ஐயர் மலையிலே கிரிவலம் வருகின்ற ஆரம்பத்திலே இருக்கின்ற புற்றானது அதி அற்புதமான புத்து. புதுக்கோட்டை அருகிலே திருப்பேரையில் உள்ள நாகத்தை தரிசனம் பண்ணால் பல நூறு பல ஆயிரம் நாகங்கள் தரிசனம் பண்ணால் நாகதோஷம் போகும். நாகரே இரவில் வந்து அந்த சுனையில் இறங்கி தீர்த்தாமாடி அந்த நாகநாத சுவாமி வழிபடுகின்ற இன்றும் அந்த உருமல் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அற்புதமான பேரையூரை எத்தனையோ பேர் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வெற்றி பெறுங்கள். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.